Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அதிசயமான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசி மாதத்துடைய மிகவும் முக்கியமான நாளுங்க. இன்றைய நாள் அப்படி என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் மகா சிவராத்திரியானது வந்திருக்கு. ஸோ மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சிவராத்திரியானது மற்ற மாதங்களில் வரக்கூடிய சிவராத்திரி காட்டிலும் அதிக சிறப்புடையது. இந்த சிவராத்திரியான இன்றைய நாள் அனைத்து சிவ ஆலயங்கள்லையுமே சிவனுக்கு 4 ஜாம பூஜைகளானது செய்யப்படும். அந்த பூஜைகளின் போது சிவனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறப்பு அபிஷேகங்கள், சிறப்பு அலங்காரங்கள், சிறப்பு ஆராதனைகள்லாம் நடைபெறும். அப்படி நடைபெறக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு ஒரு சிவன் கோவிலில் பிரம்மாண்டமான அதிசயமானது அரங்கேறி இருக்கு. அந்த அதிசயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெய்சில் இருக்கிற வகையில் உங்களுக்கு இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த அதிசயம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது சிவபெருமான் வந்து அனைத்து உயிரினங்களுக்கும் படியளப்பார் என்று சொல்லப்படும். அனைத்து உயிரினங்களுக்கும் முதன்மையான கடவுளாக சிவன் திகழ்கிறார் என்று சொல்லப்படும். இதை நாம் கேள்விப்பட்டிருப்போமோ தவிர பார்த்துருக்க மாட்டோம். இன்னைக்கு இந்த சிவராத்திரியில் அதை லைவாக பார்க்க போகிறோம். ஆமாங்க, ஒரு சிவன் கோவிலில் சிவனுக்கு பூஜைகள் நடந்துட்டு இருக்கும்போது அந்த பூஜையுடைய இறுதியில் ஒரு ஐந்தறிவு இருக்கக்கூடிய நாய் ஜீவன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூஜையில் கலந்துருக்கு. பூஜையில் கலந்துக்கும் போது தான் இந்த அதிசயமானது அரங்கேறி இருக்கு. பூஜையில் கலந்துக்கிட்ட அந்த நாய் என்ன பண்ணியிருக்குன்னா, சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் போது சங்கு ஊதப்பட்டிருக்கு. அந்த சங்கு ஊதப்பட்டதை கேட்டு நாயும் கூடவே வந்து சங்கு போல கத்திருக்கு. கத்தி சிவபெருமான பூஜை செய்திருக்கு. அந்த மாதிரியான அதிசயம்தான் இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்கும்போது அந்த நாய் வந்து சங்கு ஊளையிடுறது போல் ஊளையிட்டு சிவபெருமானை வணங்கக்கூடிய காட்சியை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதை பார்க்கும்போது சிவபெருமானுடைய அருள் என்னங்கிறது நமக்கு தெரிய வருது. அதாவது சிவபெருமானுடைய அருள் எந்த அளவுக்கு அனைத்து ஜீவராசிகளுக்கும் இருக்குது அப்படிங்கிறது இந்த ஒரு வீடியோவில் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஐந்தறிவு இருக்கக்கூடிய நாய் இந்த மாதிரி பண்ணது சிவபெருமானுடைய சக்தி என்னங்கிறது நமக்கு மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிய வருது. ஸோ மகா சிவராத்திரியை முன்னிட்டு இந்த ஒரு அதிசயம் நடந்தது அனைவரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ சூடாக இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ண இதை கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இன்றைய ஒரு நாள் மகா சிவராத்திரியில் சிவபெருமானுடைய அருளை இந்த வீடியோ மூலிமா பெற்றுக்குங்க.
இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகா சிவராத்திரியுடைய இந்த சிறப்பை வந்து தெரிஞ்சு அவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவபெருமானுடைய அருளை வந்து இந்த வீடியோ மூலிமா பெறட்டும். அதே போல் நிறைய பேருக்கு இந்த மகா சிவராத்திரி பற்றி தெரியாமல் இருக்குது. முதல்ல இந்த வீடியோவில் மகா சிவராத்திரி பற்றி நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ மகா சிவராத்திரிங்கிறது என்னங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவராத்திரி வந்து வரும். ஆனால் இந்த மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி மட்டும் விடிய விடிய சிவன் கோவிலில் பூஜைகள் நடைபெறும். காரணம் என்னன்னா இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் சிவபெருமான் வந்து பல அதிசயங்களை வந்து நடத்தியிருக்கிறாரு. அதனால தான் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இன்றைய ஒரு நாள் விரதம் இருந்து விடிய விடிய கண் விழித்து சிவனை வணங்கினால் கோடி புண்ணியம் நமக்கு தேடி வரும், குபேர யோகம் தேடி வரும் என்றெல்லாம் சொல்லப்படுது. ஸோ இந்த மகா சிவராத்திரியுடைய சிறப்புகள் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. மகிமை நிறைந்த மகா சிவராத்திரி இன்றைய தினம் முழுக்க கொண்டாடப்படும். விடிய விடிய இன்று கண் விழித்து கோவிலில் நடக்கக்கூடிய 4 கால அபிஷேகங்களை தரிசனம் செய்து சிவனை வணங்கினால் குபேரன யோகம் நமக்கு தேடி வரும். சிவனை வணங்க ஆடம்பரம் இன்றைய நாள் அவசியம் இல்லை. மனதில் தூய்மையோடு பக்தியோடு இன்றைய நாள் சிவனை நினைத்தாலே கேட்ட வரம் நமக்கு கொடுப்பாரு. அதுதான் இன்றைய நாளுடைய மிக முக்கியமான சிறப்பாக சொல்லப்படுது. மகா சிவராத்திரி மகிமை நிறைந்த நாள். கருட புராணம், அக்னி புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக முக்கியமான அருணாச்சல புராணம், சிவராத்திரி புராணம் உள்ளிட்ட பல நூல்களில் வந்து இன்றைய சிவராத்திரியுடைய மகிமை பற்றிகள் பலவாறாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறப்பட்டிருக்கு. மேலும் இன்றைய மகா சிவராத்திரி நாளில் சிவ ஆலயம் சென்றால் ஓராண்டு முழுக்க சிவபூஜை செய்த புண்ணியம் ஒரே நாளில் உங்களுக்கு வந்து சேரும். ஒருவேளை நீங்கள் கோவிலுக்கு போக முடியாட்டியும் வீட்டில் இருந்தே சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. அதுவும் இந்த அதிசய வீடியோ பார்த்துட்டு சிவபெருமானை நினைத்தீங்கன்னாவே சிவபெருமானுடைய அருள் முழுக்க உங்களுக்கு கிடைக்கும். மாதந்தோறும் சிவராத்திரி உண்டு என்றாலும் மாசி மாதத்தில் வருவதே இன்றைய மகா சிவராத்திரி என்று போற்றப்படுகிறது. அதுவும் இந்த சிவராத்திரி இன்றைய டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமை சுக்கிரவார பிரதோஷத்தோடு இணைந்து வந்திருக்கு. இது மகா சிவராத்திரியுடைய பல சிறப்புகளை வந்து கொண்டிருக்கு. சிவராத்திரி என்பது பல கல்பக்கோடி இரவுகள் சேர்ந்து வந்த ராத்திரி என்று சொல்லப்படும். பல இரவுகளில் செய்யக்கூடிய பூஜையின் பலனை இந்த ஒரே சிவராத்திரி பூஜை ஒன்றே கொடுத்துவிடு என்கின்றார்கள் சித்தர்கள். மேலும் பல சதுர்யுகங்கள் முடிந்து பல கல்பங்கள் முடிந்து இதில் வரக்கூடிய இரவுகள் அனைத்திலும் அன்னை பராசக்தி ஈசனை பூஜை செய்திருக்கிறாள் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து 12 சிவராத்திரி இரவுகளில் அண்ணாமலை கிரிவலம் சென்றால் நமது கர்ம வினைகள் அனைத்தும் கரைந்து காணாமல் போய்விடும் என்று சிவனடியார்கள் கூறுறாங்க.
அங்கு செல்ல முடியாட்டியோ இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துக்கு சென்றாவது நீங்கள் கிரிவலம் வாருங்க. அப்படி வள வர்றது கண்டிப்பாக கர்ம வினைகள் அனைத்தும் கரைந்து காணாமல் போய்விடு என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இன்றைய மகா சிவராத்திரி என்று கண் விழித்து சிவனை வணங்கினால் நாம் செய்த அத்தனை பாவங்களும் நம்ம விட்டு கரைந்து காணாமல் போய்விடும். மேலும் அடுத்த 3 ஆண்டுகளில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு மகத்தான செல்வ வளம் நம்மளை வந்து சேரும். அதில் நம்மளுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நம்பிக்கையோடு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது மாதிரிலாம் வந்து செய்யுங்க. அதாவது கண் விழித்து இன்றைய நாள் சிவபெருமானை வணங்குங்க. அதே போல் ஈசனை 5 முகத்தை நினைவூட்டக்கூடிய விதமாக, பஞ்சபூதங்களுடைய தத்துவங்களை விளக்கக்கூடிய விதமாக 5 வித சிவராத்திரிகள் வகைப்படுத்தப்படுகிறது. ஒரு வருடத்திற்கு 12 மாதங்கள், ஒரு மாதத்திற்கு 2 சிவராத்திரிகள், ஆக ஆண்டிற்கு 24 சிவராத்திரிகள். அவை வளர்பிறை சதுர்திசி, தேய்பிறை சதுர்திசி ஆகும். இதில் நித்திய சிவராத்திரி என்று அழைக்கப்படும். மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை சிவராத்திரியானது மாசி மாதத்தில் வரக்கூடிய இதுதான் மகா சிவராத்திரியாக சொல்லப்படுது. திங்கட்கிழமை அன்று சதுர்தசி திதியில் பகலும் இரவும் 60 நாளிகள் சேர்ந்து வந்தால் அது யோக சிவராத்திரி என்று அழைக்கப்படும். இந்த சிவராத்திரியை இவ்வருடம் வருது என்று சொல்லப்படுது. அதாவது யோகியர் மறந்திடாத சிவராத்திரி என்று இந்த சிவராத்திரிக்கு சிறப்பு இருக்கு. அனைவரையும் யோகிகளாக மாற்றக்கூடிய சிவராத்திரி தான் இந்த சிவராத்திரி. மாதந்தோறும் வரக்கூடிய சிவராத்திரி மாத சிவராத்திரி என்று அழைக்கப்படும். மாசி மாதத்தில் வரக்கூடிய இன்றைய தேய்பிறை சதுர்த்தி இரவு தான் மகா சிவராத்திரி என்று சொல்லப்படும். இவைகளை ஏதாவது ஒரு சிவராத்திரி விரதம் இருந்தாலே போதும் மனித பிறவி எடுத்தமைக்கான பலனை அடைந்துவிட முடியும் என்றார்கள் அகத்தியர்கள். மேலும் இந்த சிவராத்திரி பூஜையில் பெண்களுக்கு இழைத்த துரோகம், பெண்களுக்கு செய்த சாபம், பெண்களுக்கு இழைத்த கொடுமைகள் இது எல்லாமே நீங்கும். அதே போல் ஒரு பெண் தனது கணவனுக்கு துரோகம் செய்திருந்தால் தவற உணர்ந்து திருந்தி இந்த சிவராத்திரி பூஜை இன்றைய நாள் முழுக்க செய்தால் கணவனுக்கு செய்த துரோகம் மறந்துவிடு என சிவமகா புராணம் கூறப்படுகிறது. மேலும் சிவராத்திரி இன்றைய விரதமானது யமபயத்தை கூட நீக்கும். சிவனடியார்கள் யமதூதர்கள் நெருங்க அஞ்சுவார்கள் என்பது புராணம். சிவராத்திரியுடைய 4ஆம் காலத்தில் மிருத்யுஞ்ச மந்திரத்தை படிப்பதால் நோய்கள் அனைத்தும் விலகும். சிவராத்திரியான இன்றைய நாள் தான தர்மங்கள் செய்தால் கோடி புண்ணியம் கிடைக்கும். சிவலிங்கம், ருத்ராட்சம், ரத்தினங்கள், நிவேதன பொருட்கள், அன்னம் போன்றவைகளை இன்றைய நாள் தானம் செய்யலாம். மேலும் சிவாய நாம என இன்றைய நாள் நம்ம அந்த பெயரை உச்சரிக்க உச்சரிக்க நம்மளுக்கு இருக்கக்கூடிய அபாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாமே நீங்கும். இன்றைய சிவராத்திரி அன்று தம்பதிகளாக கணவன் மனைவி ஆகிய இருவரும் சிவலிங்க வழிபாடு செய்து இல்லற இன்பமாக மாறுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் இன்றைய நாளில் நடந்த அந்த அதிசயத்தையும் இன்றைய நாளுடைய சிறப்பையும் முழுசாக வந்து பார்த்துருக்கோம். ஸோ பார்த்த இது உங்களுக்கு ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு நிறைவாக இருந்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கும் நிறைவாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் வீடியோ பார்த்து இந்த அதிசயத்தையும் இந்த அதிசயத்துடைய சிறப்புகளையும் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.